அறிக்கையை வந்து அறிக்கையினுடைய நடவடிக்கை வந்து எப்படி பார்க்குறீங்க? சைலேஷ்குமார் யாதவுக்கு வந்து டிஜிபி அந்தஸ்துல பதவி உயர்வு கொடுக்கப்பட்டிருக்கு. நிறைய விமர்சனங்கள் வருது, உங்களுடைய பார்வை?
இந்த வழக்கை பொறுத்த அளவுக்கு, அதாவது தூத்துக்குடியோட தூத்துக்குடி அந்த ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக ஆஹ், திமுக அரசு இல்ல, எந்த அரசும் வந்து நடவடிக்கை எடுக்காது அப்படிங்கிறத தான் இதுல இருந்து திரும்ப திரும்ப நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்குது.
ம் ம்
அது திமுக அரசு இவர்கள் இந்த முப்பத்தி ரெண்டு மாத ஆட்சியில் இவர்கள் சட்டம் ஒழுங்க ஒழுங்கா பண்றதில்லை, சட்டம் ஒழுங்கா நிலைநிறுத்துவதில்லை அப்படிங்கிற விமர்சனம் இவங்க ஆட்சிக்கு வந்த ஒரு ரெண்டு மூணு மாசத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்காங்க. குறிப்பா அந்த நாலாவது அஞ்சாவது மாசத்துல ஸ்ரீமதி வழக்கு, அந்த குழந்தை, பள்ளி குழந்தை, அது அது எப்படி கொலையா தற்கொலையாங்கிறது இன்ன வரைக்குமே அது வந்து ஒரு கேள்விக்குறியாதான் இருக்குது.
ம்
சட்டம் ஒழுங்கா நிலைநிறுத்துறதுல இவங்க வந்து மிக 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 மோசமான ஒரு முன்னுதாரணமா தான் இந்த இத்தனை ஆண்டு கால சுதந்திர இந்தியா தமிழ்நாட்டு ஆட்சியில வந்து இவங்க வந்து மிக மோசமான ஒரு முதுதாரண முன்னுதாரணமா தான் நடந்திருக்காங்க.
ம்
இப்ப இந்த தூத்துக்குடி சம்பவத்தை வந்து ஸ்டெர்லைட் படுகொலையை பொறுத்தளவுக்கும் இதுல இவங்க வந்து ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இவர்களுடைய தேர்தல் அறிக்கையில நாங்க உங்களுக்கு நீதி வாங்கி தருவோன்றத ஒரு தேர்தல் அறிக்கையா ஒரு வாக்குறுதியா கொடுத்துதான் அங்க வந்தாங்க.
ம்
கனிமொழி மேடம் வந்து அங்க எப்படி எம்பி ஆனாங்க? நாங்க உங்களுக்கு நீதி பெற்று தருவோம் அப்படிங்கிறத வாக்குறுதியா கொடுத்துதான் வந்தாங்க. ஆனா அந்த வாக்குறுதிய இன்ன வரைக்கும் அவங்க நிறைவேற்றல. இப்ப எனக்கு முன்னாடி பேசின சகோதரர் ஏடிஎம்கே காரர் சொல்லும் போது சொன்னாரு, இன்னைக்கு நீதிமன்றத்தில் இப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு.
ம்
அது கூட அங்க ஹென்றி டிஃபேன் அப்படிங்கிற ஒரு மனித உரிமை செயல்பாட்டாளரோட தொடர் முயற்சியின் காரணமாகத்தான் இன்ன வரைக்கும் இது ஏதோ வந்து நீதிமன்றம் தலையிடுகின்ற ஒரு விஷயமாக இருக்கின்றது.
ம் ம்
ஒருவேளை இந்த மாதிரி ஹென்றி டிஃபேன் சார் மாதிரி ஒரு போல்டா இந்த அரசாங்கத்தை எதிர்த்து கேட்கக்கூடிய ஒரு சிவில் ரைட் பேசக்கூடிய யாரும் இங்க இல்லைன்னா இவங்க இதையுமே மூடி மறைச்சிட்டு போயிருவாங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கழக அரசு திமுக அரசு அமைந்ததிலிருந்து ஊடகங்களும் பத்திரிகைகளும் அரசியல் விமர்சகர்களும் சொல்கின்ற ஒரே குற்றச்சாட்டு என்ன, குற்றச்சாட்டு கிடையாது, ஒரு உண்மை என்ன அப்படின்னு சொன்னா, இந்த உம் காவல்துறையை உண்மையிலுமே நிர்வகிப்பது யார்? காவல்துறை உண்மையிலுமே யாரோட கட்டுப்பாட்டுல இருக்குது?
ம்
நாம்கேவாஸ் பெயரளவுல நீங்க வந்து முதல்வர் வந்து அந்த துறையோட அமைச்சர் அப்படிங்கிறது தான் இங்க இது பண்ணப்படுதே ஒழிய, நீங்க இதுவரைக்கும் உயர் அதிகாரிகள், காவல்துறை உயர் அதிகாரிகள் ஆஹ் கொண்டு வரப்பட்டது, பதவி நியமனம் செய்யப்பட்டது அப்படிங்கிறதுல யார் யாரு தலையீடு எவ்வளவு தூரம் இருந்திருக்குது அப்படிங்கிறத இங்க பல விமர்சனங்களுக்கு உள்ளாயிட்டே வருது.
ம் ம்
அதுல வந்து அவருடைய குடும்ப உறுப்பினர்கள், முதல்வரோட குடும்ப உறுப்பினர்கள் பெயர் வந்து திரும்ப திரும்ப அடிபடுது.
ம் ம்
எவ் நீங்க வந்து என்ன விமர்சனம் பண்ணுங்க, ஆனா நாங்க செய்யறதை செஞ்சுட்டு தான் இருப்போம் அப்படின்றாங்க. இப்ப இந்த சைலேஷ்குமார் யாதவ் அவருடைய பெயரை வந்து அவங்க நீதியரசர் அருணா ஜெகதீசன் கமிட்டி வந்து இந்த பதினேழு பேருக்கு மேலே இது தென் எல்லா வருவாய்த்துறை அதிகாரிகள் மீது அந்த உத்தரவு, துப்பாக்கி சூட்டுக்கு உத்தரவு கொடுத்த வருவாய்த்துறை அதிகாரிகள் மீது நீங்க வந்து ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ம்
இந்த காவல்துறை அதிகாரிகள் மீது மிக குறிப்பாக சைலேஷ்குமார் யாதவ் தான் முதல் குற்றவாளியாகவே அதுல அந்த அறிக்கையில இருக்காங்க.
ம்
இது ஏன் இவ்வளவு ஆத்தென்டிக்கா சொல்றோம் அப்படின்னா, இது குறித்து நான் என்னோட நாச்சியாள் பிலிம்ஸ் தூத்துக்குடி படுகொலைன்னு ஒரு படமே வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி பிலிமே எடுத்தோம்.
ம்.
எடுத்து நாங்க எங்க திரைப்படத்தை எங்களுடைய அந்த டாக்குமெண்ட்ரியில நாங்க என்ன சொல்லியிருந்தோமோ அதே தான் அருணா ஜெகதீசன் கமிட்டியில அந்த மேடமும் அவங்க சொல்லியிருந்தாங்க.
ம்.
அப்போ இந்த இந்த விஷயம் அப்படி இருக்கு இல்லையா, இந்த இதுல வந்து இவர்கள் நீதி அப்படிங்கிறது திமுக அரசாங்கம் எப்போதுமே வந்து அது வந்து யார் கேபிட்டலிஸ்டுகளுக்கு தான், அது இந்த தொழிலாளிகளுக்கு குறிப்பாக கார்பரேட்டுகளுக்கு தான் அது ரொம்ப சப்போர்ட் பண்ணும்.
ம்.
இது இது வந்து ஒரு கார்பரேட் அரசாங்கம் தான், கார்பரேட்டுகளால் நடத்தப்படுகின்ற ஒரு அரசாங்கம் தான்.
ம்.
ஏன்னா இவங்க இங்க வந்து அதானிம்பாங்க, அதானியை நாங்கள் எதிர்க்கிறோம்பாங்க, பாஜகவை நாங்க எதிர்க்கிறோம் அப்படிம்பாங்க. ஆனால் அத அதானிக்கு முப்பதாயிரம் கோடி டேட்டா சென்டர் வைக்கிறதுக்கு ப்ராஜெக்ட் தருவாங்க, முப்பதாயிரம் கோடி நிதி கொடுப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி இவர்கள் வந்து எப்போதும் என்னன்னா, இவங்க வந்து இப்ப திமுக அப்படிங்கிற ஒரு கட்சி முழுக்க முழுக்க ஒரு SOFT இந்துத்துவா கட்சியாக மாறிக்கொண்டிருக்கிறது. அது பார்ப்பனிய எதிர்ப்பெல்லாம் பேசின காலகட்டம் எல்லாம் இன்னைக்கு போயிடுச்சு. அது முழுக்க முழுக்க இன்னைக்கு ஒரு SOFT இந்துத்துவாவா மாறுறதோட ஒரு சின்ன எதிரொலி தான் ஒரு படுகொலையை நிகழ்த்தியவருக்கு, அதற்கு மூளையாக இருந்தவருக்கு, மூல காரணமாக இருந்தவருக்கு நீங்க வந்து பதவி உயர்வு கொடுக்குறீங்க அப்படின்னா, இது முதல்வர் வந்து உண்மையிலுமே உண்மைக்குமே அவர் என்னன்னா கான்சியஸா தான் இதெல்லாம் பண்றாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்.
ம். ம்.
இப்ப ஜென்ரலா ஒரு ஃபார்மாலிட்டி என்ன அப்படின்னா, நீங்க இந்த மாதிரி பதவி உயர்வு கொடுக்கறவர்களோட ஹிஸ்டரி வந்து அவங்களோட அவங்க வந்து ஹிஸ்டரி அவங்களோட எங்கெங்க வேலை பார்த்தாங்க, என்னென்ன சாதனைகள் செஞ்சாங்க என்னங்கிறத அவங்களோட அந்த ப்ரொஃபைல கொடுப்பாங்க.
ம்.
அப்படி முதன்மை செயலாளர் வந்து முதல்வர் கிட்ட இந்த ப்ரொஃபைல கொடுக்கும் போது இவரோட பெயர் இங்க தூத்துக்குடி படுகொலையில படுகொலையோட சம்பந்தப்பட்டிருக்குது, அருணா ஜெகதீசன் கமிட்டி அந்த மேடமோட கமிட்டியில இவர் பெயர் அடிபட்டு இருக்கிறதுங்கிறத வந்து முதன்மை செயலாளர் சொல்ல தவறிட்டாரா, அல்லது முதன்மை செயலாளர் சொன்னாலும் யாரு சொன்னாலும் அவங்க குடும்ப உறுப்பினர்கள் சொல்கின்ற விஷயத்தை தான் முதல்வர் கேட்டு இதுல கையெழுத்து போட்டாரா அப்படிங்கிறது இதாகுது. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க இவ்வளவு தூரம் அதாவது இந்த கொலையோடு சம்பந்தப்பட்ட ஒருவர் வந்து நீங்க பதவி உயர்வு கொடுத்திருக்கீங்க அப்படிங்கும் போது இதை இன்னுமே சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க பாருங்க, அவங்கதான் இந்த சமூக நீதிக்கு மானுட நீதிக்கு எதிராத எதிரான ஒரு மனிதர்கள்.
ம். ம்.
ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை வந்து என்னன்னா உண்மையிலுமே தமிழ்நாட்டுல ஒட்டுமொத்த இந்தியாலையும் இடதுசாரியும் முற்று முழுவதுமாக அழிந்துருச்சு அப்படிங்கிறதுக்கு இது ஒண்ணுதான் உதாரணம்.
ம்.
இது ஒருவேளை நீங்க
இப்போ அவங்க நான் நடவடிக்கைகள் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேத்தி ஒரு அறிக்கையை வந்து கவர்மெண்ட்ல இருந்து கொடுத்திருந்தாங்க. யார் மேலேயுமே வந்து நடவடிக்கை எடுக்கல அப்படின்றத எப்படி ஏத்துக்க முடியும்? எல்லார் மேலேயும் நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க, துறை ரீதியான நடவடிக்கை எடுத்திருக்கிறோம்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கவர்மெண்ட் நேத்தி கொடுத்திருக்காங்கல்ல.
சார் நீங்க ஆமா, அதுவுமே கூட இவ ஹென்றி டிஃபென்ஸ் சார் தொடுத்த வழக்குல தான் அந்த இதை கொடுத்திருக்காங்க.
ம்.
இப்ப இன்னும் ஒரு மாசம் கழிச்சு இல்ல ஒன்றரை மாசம் கழிச்சோ இல்ல ரெண்டு மாசம் கழிச்சோ இன்னும் இவங்க மீதி இருக்க போற இந்த துயர மாதங்களான இருபத்தெட்டு மாதங்கள் கழித்து நீங்க யாராவது போய் கேஸ் போட்டு அப்பையும் நீதிமன்றம் கேள்வி கேட்டால் அப்பவும் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க ஆக்ஷன் எடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம்.
ம்.
ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இது வந்து கட்சி சார்பற்று பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.
ம்.
மனசாட்சியோட பதிமூணு உயிர்கள்னு ரெக்கார்ட்ல இருக்கு. ஆனா அங்க உண்மையில் இறந்து போனவர்கள் இன்னும் சின்ன சின்ன பசங்க சார், பதினேழு வயசு பையன், பதினெட்டு வயசு பையன், இருபத்தி ரெண்டு வயசு பையனோட கையு போயிருக்குது, காலு போயிருக்குது, அவன்லாம் வாழ்க்கையை இழந்துட்டு இங்க சுத்திட்டு இருக்கான். அவனுக்கெல்லாம் யார் பொறுப்பு?
இந்த அரசாங்கம் தானே.
ம்.
நீங்க வந்து என்னன்னா ஒரு இந்த மாதிரி ஒரு படுகொலையை நிகழ்த்தி விட்டுட்டு ஒரு கவர்மெண்ட்ல இருக்கிற லீஸ்டான ஒரு வேலையை கொடுத்துட்டு ஒரு பத்து லட்ச ரூபாய் காசை கொடுத்தா அவனோட வாழ்க்கை சரியாயிடுமா? நீங்க நிவாரணம் கொடுப்பதைத்தான் வந்து அவனுக்கு வாழ்க்கை கொடுக்கணும்.
ம்.
அவன் கால் போனவன் எப்படி சார் கல்யாணம் பண்ணி அவன் நிம்மதியா இருக்க முடியுமா?
ம்.
அப்ப என்னன்னா மனசாட்சி இல்லாம இந்த துரோக செயலை வந்து சப்போர்ட் பண்ணி பேசுகின்ற ஒவ்வொருவரும் கிரிமினல் தான். அது யாராக இருந்தாலும்.
ம்.
அது அரசாங்கத்துக்கு இப்படி ஒரு விஷயத்தை நீங்க மனசாட்சி இல்லாம ஒட்டுமொத்த மனசாட்சியும் குழி தோண்டி பதைச்சிட்டு என் அரசாங்கம் செய்வது நியாயம்தான் பேசுகின்ற யாரும், அது எந்த கட்சி சார்பும் இல்லாமல் யாரு பேசினாலும் அது, ஏன்னா ஒரு அரசாங்கம் இப்படி எல்லாம் பண்ணினா, இவ்வளவு எனது கொடூரமான செயல்களை பண்ணினா அதை சப்போர்ட் பண்ணி நம்மளுடைய சுய பிழைப்புக்காக சப்போர்ட் பண்ணி பேசுறவங்களால மட்டும்தான் இம்மாதிரியான கொடூர செயல்கள் திரும்ப திரும்ப நிகழ்ந்துகிட்டு இருக்கு.
ம். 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 சரி, வரேன்.
இந்த அரசாங்கம் வந்தோன்னு இந்த ஒரு விஷயம், இந்த ஒரே ஒரு விஷயத்த மட்டும் நான் சொல்லிடுறேன்.
ம்.
இந்த அரசாங்கம் வந்தோன்னே இந்த ஒரு விஷயம் மட்டும் கிடையாது, இவர்கள் சொன்ன இந்த இஸ்லாமியர்களுக்கு நாங்க தான் சமூக பாதுகாவலர்கள் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா என்ன பண்றாங்க, உச்ச நீதிமன்றத்துல போய் ஒரு உடம்பு முடியாதவர் அவர் வந்து பரோல் கேட்கிறாரு.
ம்.
அங்க நீங்க என்ன சொல்றீங்க, அந்த உடம்பு முடியாதவர் இருபத்தஞ்சு வருஷமா உள்ள இருக்கிறவர் பரோல் அது லீவ்ல வெளியே வந்தோம்னா அவர் வந்து இந்த சமூகத்துக்கு சமூக அமைதிக்கு குந்தகம் விளைவிப்பார்னு சொல்லிட்டு நீங்க போய் அங்க இது கொடுக்குறீங்க பாத்தீங்களா, அபிடவிட் தாக்கல் பண்றீங்க இல்லையா?
ம்.
இந்த மாதிரி மனசாட்சி அற்ற செயல்களை திமுக திரும்ப திரும்ப செய்வது என்பது இந்த ஒட்டு ஒட்டுமொத்த மனித குலத்துக்கே இந்த விஷயத்துல பாஜகவுக்கும் திமுகவுக்கும் எந்த எந்த டிஃபரன்ஸுமே கிடையாது.
ம். ம்.
இவர்கள் இரண்டு பேருமே வந்து என்னன்னா மானுட குலத்துக்குமே ஒட்டுமொத்த மானுட குலத்துக்கும் எதிரான ஒரு கட்சி அப்படிங்கறதான் இந்த இருபத்தி ஒன்னாவது நூற்றாண்டா மக்கள் புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம அதை தான் இந்த மக்கள்கிட்ட தெளிவா சொல்ல வேண்டிய செய்தியாகவும் நான் கருதுகிறேன்.
சரி.